வணக்கம். நான் ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளுங்க.
வணக்கம்.
நான் தான் பிள்ளையா விளங்கிட்டேனா இல்லையாடா நீங்கள் அப்படித்தான் சொன்னீங்களான்றது எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. அதால கேட்கிறேன். இந்த காணாமற் போனோர் வந்து அவைகள போராட்டங்களை வந்து அரசியல்வாதிகள் வந்து அப்பப்ப செய்யறாங்க, அப்பப்ப அவைகளை கொண்டு போராட்டம் செய்யறாங்க அப்படி என்று நீங்கள் சொன்னீங்களா இல்லையண்டா?
ம்.
அது எனக்கு விளக்கம் இல்லாம இருக்குப்ப. அரசியல்வாதிகள் தான் அங்க வந்து அவைகளை அப்பப்ப போராட்டம் செய்ய வைக்கணுமா அப்படின்னு சொன்னீங்களா? இல்ல அவையண்ட போராட்டத்துக்கு அரசியல்.
இல்ல இல்ல அவங்க இல்ல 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 அவங்கள் காணாமலாக்கப்பட்ட என்ற அமைப்பு வந்து கனகாலமாக இருக்கிறது.
ஆமாம்.
ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலங்கள்ல மட்டும் ஒரு உத்வேகமாக அவங்களோட போராட்டங்கள் இலங்கையில கொஞ்சம் வரும். ஒரு குறிப்பிட்ட காலங்கள், அதாவது என்னன்னு சொன்னா ஐநா கூட்டத்தொடர் காலங்களுக்கு முன்னதாக அது நடைபெறது.
ஓ
அதுக்குள்ள நான் இலங்கையில் இருந்த காலத்துல அறிஞ்ச விடயத்தை தான் நான் சொல்றேன். அது என்ற தனிப்பட்ட கருத்து.
ம்.
அப்ப அது என்னத்துக்கு அது நடக்கிறதுன்னு சொன்னா அதை தூண்டி விடுறது. அதாவது அந்த மக்கள் அதுக்குள்ள இருக்கிற ஆட்களுக்கு அதை சொல்றேன். இப்ப இது கூட்டத்தொடர் நடக்க போகுது, அல்லது ஒரு பிரித்தானிய பிரதமர் இலங்கைக்கு வர போறாருன்னு சொன்னா அவருக்கு எதிரான ஒரு கொடியை பிடிச்சி அப்படி நடந்ததா இல்லையா? அப்படி எல்லாம் இவ்வளோ
இல்ல நடக்குது.
ம்.
நான் அதையில என்ன கேட்கிறேன்டா, இப்ப நீங்கள் திரும்பவும் சொன்னீங்க அந்த தூண்டி விடுறது அப்படி என்ன தூண்டுறதோ இல்லையண்டா சொன்னா அவைகளை செய்யுங்கோன்னு சொல்லி சொல்றதோ அப்படி என்றது அதை சொல்றது அரசியல்வாதிகள்னு சொல்றீங்களோ?
அது அதுதான் அதுதான் அது அது அவங்கள போராட்டம் இருக்குதான் இப்ப. ஆனா அவங்களுக்கு இந்த விடயங்களை அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ள சொல்றது ஒரு சில அரசியல் கட்சிகள் தான். அது நான் சுவரா சொல்லுவேன்.
இல்லையண்ணா, நீங்கள் தப்பா நினைக்காதீங்கோ.
ம்.
நாங்கள் வந்து அப்படி செய்யறது இல்ல.
ம்.
நாங்கள் தான் போராட்டத்துக்கு வாங்கோன்னு சொல்லி ஒவ்வொரு அரசியல்வாதிகள் ஆபீஸில் போய் கேட்கறது, ஊடகங்கள்ல அரசியல்வாதிகள் வந்து நீங்கள் இதில் கலந்து கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்றது. காணாமற் போனோர் சங்கம் அந்த விடயத்துல மட்டும் காணாம போனோர் சங்கம் வந்து காணாமற் போனோர் தினத்துக்கு பெரிய போராட்டம் செய்யும், மனித உரிமைகள் தினத்துக்கு பெரிய போராட்டம் செய்யும். மற்றபடி அந்தந்த மாவட்டங்கள்ல அந்த போராட்டங்களை தொடங்கின நாளுக்கு பெரிய போராட்டம் செய்யும். அதை விட இப்போ முந்தி இந்த வருஷம்தான் செய்ய இல்லை. அதுக்கு முதல் முதல் வருஷங்கள் எல்லாம் வந்து நிறைய செய்தவை. இப்போ தைப்பொங்கலுக்கு ரணில் வந்து பொங்குறதா இருந்தாலும் மைந்தா வர்றதா இருந்தானே அவைகளோட போராட்டங்கள் எல்லாம் வந்து எந்த அரசியல்வாதிகளுமே வந்து இவைகள் வரப்போயினம் இவைகள் வரியினம் நீங்கள் போராட்டம் செய்கிறதா இருந்தா செய்யுங்கோண்டு கூடி கூடி சொல்றது இல்லை. குறை நினைக்காதீங்கோ.
இல்ல, அப்ப நீங்க எந்த அடிப்படையில இந்த இவ்வாறான நிகழ்வுகளுக்கு மட்டுமே நீங்க போராட்டம் செய்யறீங்கன்றது?
அப்படி இல்ல, காணாம போனோர் சங்கம்ன்றது வந்து தங்கண்ட இப்ப சர்வதேச காணாம போனோர் தினம்னு சொல்லி சொன்னா அது அதையொட்டி செய்கிறது.
அதை விட நாங்க
மற்றது இப்ப செப்டம்பர்ல வந்து யூஎன் நடக்க போகுதுன்னு சொல்லி சொன்னா செப்டம்பர் யூஎன் ஒட்டி அங்க ஒரு போராட்டம் செய்கிறது.
சரி, நான் கேட்கிறேன்.
அப்படி
அப்ப உங்களுக்கு நீங்க தமிழ் எந்த அரசியல் கட்சிகளை நம்பி நீங்க இப்ப நீங்க தனியா போராட்டம் செய்து உங்களோட கருத்தை எப்படி வெளியில வந்து கொண்டு போக போறீங்க? எது கூட ஒரு பிரதிநிதி கூட தான் கொண்டு போகணும். யாரை நம்பி இருக்கிறீங்க இப்ப இலங்கையில?
இல்ல, போன வருஷம் தான் அந்த கடிதம் அனுப்பப்படல. அதுக்கு முதல் வருஷங்கள் எல்லாம் காணாம போனோர் சங்கம் வந்து ஒரு கடிதம் வந்து யூஎனுக்கு இப்ப செப்டம்பர் அமர்வுக்கோ இல்லைன்னு சொல்லி சொன்னா மார்ச்ல நடக்கிற அமர்வுக்கோ ஒரு ஒரு அறிக்கை ஒன்றை கொடுக்க போகுதுன்னு சொல்லி சொன்னா அந்த கடிதத்தை எழுதி ஒவ்வொரு அரசியல்வாதிகளையும் கூப்பிட்டு எங்களுக்கு சைன் வையுங்கோ அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டு அந்த சைன்களை அப்படித்தான் வாங்குறதே வெளியே அவையெல்லாம் வந்து நீங்கள் இப்படி எழுதுங்கோ நாங்கள் வைக்கிறோம்னு சொல்லி சொல்லி இன்று வரையும் ஒரு அரசியல்வாதிகளையும் சொன்னது கிடையாது. அதே மாதிரி இவையெல்லாம் வச்சா நாங்கள் இந்த கடிதத்துல சைன் வைக்க மாட்டோம்னு சொல்லி சொன்ன அரசியல்வாதிகளும் இருக்கினோம். நாங்கள் புள்ளியா சொல்ல இல்லை, அப்படியான அரசியல்வாதிகளும் இருக்கினோம்.
இல்ல இல்ல, அது அந்த அந்த கருத்து பலதான் எந்த கருத்தும் இருக்கு. எப்படி சொன்ன, இப்ப நான் புரிந்தது இப்படிதான். என்னன்னு சொன்னா, உண்மையில இந்த மக்கள் பிரதிநிதிகள் தான் இந்த இந்த எழுச்சியை கொண்டு முன்னின்று நடத்தணும். அதுதான் எந்த கருத்தா இருக்கு.
ஓ அவையல் இல்ல இல்ல அவையல் ஒரு காலமுமே வந்து எந்த ஒரு எந்த ஒரு எந்த ஒரு இதுவும் வந்து எந்த ஒரு போராட்டமும் வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியோ இல்லைன்னா எந்த ஒரு அரசியல்வாதிகளோ நீங்கள் வந்து இந்த மனித உரிமை
அப்ப நான் சரி, அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். என்னன்னு சொன்னா,
சங்கரண்ணா சங்கரண்ணா
தினத்துக்கு நீங்கள் போராட்டம் செய்யுங்கோ அப்படின்றத சொன்னது
ஓமம்
1 மினிட் முதல் யாருன்றத முதல் கேளுங்க.
கிடையாது.
ஏனெண்டா இதுல வந்து யாரும் தேவையில்லா வேறு ஒரு அரசியல் கட்சிக்காரரும் தவறான கருத்தை இப்படி வைக்கலாம் இல்லோ.
ஏன்னா நான் ரெண்டு சொன்ன இல்ல, நான் அரசியல்வாதி இல்லையேன்னா நான் காணாம போனோம்.
அப்ப நீங்கள் யாருன்றதை சொல்லுங்க. இப்ப நீங்கள் சொன்னீங்க நீங்கள் தான் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் செய்யறேன், அப்படி என்ன நீங்கள் யார்?
நான் இங்க வந்து நான் தான் அரேஞ்ச்மெண்ட் செய்யறேன்னு சொல்லி சொல்லல. நானும் ஒரு காணாம போன ஒரு உறவு.
இல்ல நீங்க இப்ப சொன்ன நீங்கள் தான் சங்கரண்ணாவை சொன்னவோ இல்லோ?
நான் நான் ஒரு நான் நாங்கள் செய்யறோம் அண்ணா, நாங்கள் தான் செய்யறோம்.
சொன்ன
நாங்கள் காணாம போன ஒரு உறவு.
அதான் நீங்க தான் செய்யறேன்னா முதல் நீங்கள் யாருன்னு உங்களை தெளிவுபடுத்துங்க.
நான் காணாம போன இது என் பேரோடு தானே வந்திருக்கிறார். என்ன நீங்கள் படம் போடணுமா?
இல்ல உங்களோட பேரண்டா நீங்கள் யாருன்னு சொல்லுங்க. நீங்கள் அதாவது அதுல யார்? நீங்கள் சும்மா எல்லாரும் வந்து சொல்லலாம் தானே.
நான் காணாம போன ஒரு உறவுண்ணா, என்னுடைய உறவு துளைச்ச ஒரு ஆள்.
உறவத்துலைக்கு ஒரு ஆள் வந்து தனிப்பட்ட ஒரு ஆள், அந்த ஆள் வந்து எப்படி அரசியல்வாதிகளை போய் ஒரு குழுமமா கூப்பிடும்? நீங்க இப்ப சொன்ன நீங்கள் காணாமல் போனோர் சங்கம் அண்டு, காணாமல் போனோர் சங்கம்
என்னண்டு நாங்கள் சங்கமா இருக்கிறோம் அண்ணா. அண்ணா நாங்கள் சங்கமா இருக்கிறோம்,
இல்ல இல்ல,
என்று சொன்ன நீங்க.
நாங்கள் சங்கமா இருக்கிறோம், நாங்கள் சங்கமா இருக்கிறோம் அம்மா.
மாற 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 பாமினி தயா, நீங்க அண்டைக்கும் வந்து வெயிட் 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 வெயிட், நீங்க
நாங்கள் சங்கமா இருக்கிறோம், நாங்கள் சங்கமா இருக்கிறோம்.
இல்ல இல்ல இது பிள்ளையான கருத்து போது சங்கரண்ணா கதைச்சிட்டு இருக்கீங்க.
இல்ல நீங்கள் தான் பிழையான கருத்தை சொல்றீங்க, நீங்கள் தான் பிழையான கருத்தை சொல்றீங்க, நீங்கள் தான் பிழையான கருத்தை சொல்றீங்க.
இல்ல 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 வாமினி தயா வெயிட் வெயிட், நீங்க அண்டைக்கு வாமினி தயா நீங்க அண்டைக்கு அந்த
என்னன்னு சொல்லி சொன்னா அரசியல்வாதிகள் வந்து காணாம போனோர் சங்கக்காரரை வந்து போராட்டத்துக்கு இழுக்கினம், அவையல் சொல்லித்தான் நாங்க போராட்டம் செய்யணும்ன்றது பிழை என்று சொல்றேன் நான்.
இல்ல இல்ல அது 100% உண்மையான தகவல்.
இல்லன்னா
சங்கரண்ணா ஒழுங்கா கதைங்க, கதை
அது உண்மை இருக்கக்கா.
நீங்க சரி wait
அது அது
மாறி போதா?
wait wait Vamini Daya wait wait wait, ஒரு கேள்வி
இல்லன்னா அது இல்லன்னா நீங்கள் அப்படி ஒரு பிழையான கருத்தை அங்க கொண்டு போகாதீங்கோ, பிழையான கருத்தை அங்க கொண்டு போகாதீங்கோ.
ஒரு கேள்வி ஒரே ஒரு கேள்வி ஒரே ஒரு கேள்வி சொல்றேன், ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் முடிய சொல்லுங்க.
ஓ
இலங்கையில பொஷன் நாள் இப்ப வர இலங்கையில பௌத்த மதத்தாக்கள் விழா நாள் வாரம் நம்ம நாள் இப்ப ஒவ்வொரு மாதமும்.
அண்ணா இங்க சங்கர் அண்ணா, நீங்கள் வந்து சின்ன பிள்ளைக்கு கேள்வி கேட்கிற மாதிரி கேட்டு எங்கட
வெயிட் வெயிட், நீங்க சொல்லுங்க, பதில சொல்லுங்க.
சின்ன பிள்ளைக்கு வேண்டாம், நீங்க
போராட்டங்களை
நீங்க பிள்ளைய சொல்லுங்க.
சொல்லுங்க.
எங்கட போராட்டங்களை எங்கட போராட்டங்களை எங்கட
உங்களுக்கு தெரிஞ்சா இப்ப சொல்லுங்க. இல்ல உங்களுக்கு
அக்கா அக்கா வெயிட் பண்ணுங்க, நான் கேட்ட
போராட்டங்களை நாங்கள் வந்து இங்க
தெரியும் தானே, நீங்க சொல்லுங்க.
கேள்விக்கு பதில்
ஏன் சின்ன
வாங்கோ,
சொல்லுங்க.
பிள்ளை கதை?
நாங்கள் வந்து உறவுகளை துளைச்சிட்டு ரோட்ல நிக்கிறோம். எங்கட போராட்டங்களை நீங்கள் அரசியல்வாதிகளுக்குள்ள
உங்களை
இல்ல
இழுத்து
இல்ல, நான்
சங்கரண்ணா
இழுத்து நீங்கள் குழப்பாதீங்கோ.
கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
அக்கா ஒரு
வேற
வேற கட்சிக்காரரால் சங்கரண்ணா.
உங்களை மாதிரி நாங்கள் வேற கட்சியில இந்த காட்டி கொடுக்குற கட்சி கிடையாது.
இல்ல, அது சரி, ஓகே.
எங்களை வாயை திறக்காதீங்க.
நான் கேட்கிற பதில்
எங்களுக்கு தெரியும்.
சரியோ? எங்களை வாயை கிண்டாதீங்கோ, வாயை கிண்டாதீங்கோ நாங்கள்.
பொசன் ஓயா
சரியோ சங்கரண்ணே?
சொல்லுங்க கதை.
நீங்கள் வந்து எல்லா என்ன
இதுக்கு மேல சொல்லுங்க.
நீங்கள் வந்து என்ன செய்த நீங்கள்
தெரிஞ்சா தானே சொல்றது சங்கரண்ணா, தெரிஞ்சா தானே சொல்றது. இனி யாரையும் கேட்கணும், கொஞ்ச நேரம் பொறுங்க.
இந்த டிக்டாக் தளத்தை உருவாக்கி, இந்த டிக்டாக் தளத்தை உருவாக்கி நீங்கள் என்ன செய்த நீங்கள்ன்றதும் எங்களுக்கு தெரியும்.
என்ன செய்த நாங்கள்
எப்படி நீங்கள் பிள்ளையானாக்களை கொண்டு வந்த நீங்கள்ன்றதும் தெரியும்.
என்ன செய்த நாங்கள் அதையும் சொல்லுங்க.
சரியோ? நீங்கள் வந்து அரசியல்வாதிகளுக்குள்ள கொண்டு போய் காணாமல் போனோரை கொண்டு போய் அதுக்குள்ள விட்டு
இப்ப உங்களை கேட்ட கேள்விக்கு
இங்க வா, இங்க வா ஜெகன், இங்க வா ஜெகன்.
தெரியாதோ?
சரியோ?
தெரியுமோ தெரியாதோ?
தெரியாதோ தெரியாதோன்னு நீ கேட்காத.
உங்களுக்கு தெரியாது.
சரியோ? நீ கேட்காத. சரியோ? நீ கேட்காத. தெரியாது, தெரியுமோ தெரியாதோன்னு நீ கேட்கறதுக்கு உனக்கு அருகதையே இல்ல. சரியா?
அப்ப உங்களுக்கு தெரியாத
அருகதையே இல்ல. என்ன வேற கட்சி, வேற கட்சி, வேற கட்சி என்ன கட்சி வேணும்?
நீங்க வேற கட்சி தான். தெரிஞ்சா இப்ப சொல்லுங்க.
என்ன கட்சி வேணும் உனக்கு? எந்த கட்சி வேணும்? நாங்கள் உறவுகளை கொடுத்துட்டு வந்த நாங்கள். நீ எத்தனை உறவு கொடுத்துட்டு வந்த நீ?
நீங்க மரியாதையா
நீ எத்தனை உறவு கொடுத்துட்டு வந்த நீ?
கதையில மரியாதையா கதைக்கணும்.
நீ வந்து உங்க எத்தனை உறவை கொடுத்துட்டு வந்த நீ? நீ எத்தனை உறவை கொடுத்துட்டு வந்த நீ?
இங்க வாங்க.
நாங்கள் வந்து பார்த்து கொண்டா இருக்கிறோம். சங்கர் என்ன சொல்றதுக்காண்டி எல்லாரும் நீங்கள் வாயை பிளந்து
பாமினி தயா, பாமினி தயா,
நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்தா நாங்கள் எல்லாம் அப்படியே கேட்டுக் கொண்டிருக்கணுமா?
சங்கரண்ணா விளங்கினதா
தெரியுது, தெரியுது.
இங்க வாங்க, இங்க வாங்க அக்கா. நீங்க நின்னீங்களா போராட்டத்துல? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அக்கா, நீங்க போராட்டத்துல நின்னீங்களா?
கதைக்கிறாவாம். எனக்கு நான் எல்லாம்
நீங்கள் போராட்டத்துல நின்னீங்களா அக்கா?
அரே கரன்சிலா, அன்றைக்கு விஜி என்ற ஒரு ஆள் வந்து கதைச்சார், ஞாபகம் இருக்கா? விஜி என்று.
ஓ ஓ.
அவர் கதைக்கக்குள்ளதான் நேரி வந்து கதைச்சார்.
இவதான் இவதான்.
பேப்பாளுகள் பேப்பாளுகள்.
டேய், நிப்பாட்டுறா கதையை முதல். நீ முதல் நிப்பாட்டுறா கதையை.
ஆறாள் இவர் அடுத்தவர்.
பேப்பேலன்னு காய்க்கின்றது. அடுத்தவர் என்ன
இது அவன் இது அவன் தங்கம்.
அவன் கள்ள புருஷன் இவர்தான்.
இல்ல, விடுங்க விடுங்க, வா நியூட்டனுங்க கதைங்க.
ஜீவன், அவன் கள்ள புருஷன் ஜீவன்.
ஏன் வந்தது இல்ல?
அவன் கள்ள புருஷன் ஜீவன் தான் இப்ப வந்தவர் தெரியுமா? ஜீவன் அங்க சுரேஷ் தளத்துல நிப்பார்.
வெறிக்குட்டி வெறிக்குட்டி ஜீவன்.
ஓ, அந்த வெறிக்குட்டி தான் ரோட்டு வழியா கிடக்குற வெறிக்குட்டி கள்ள புருஷன் தான் வந்தவர்.
வெறிக்குட்டி ஜீவனா?
யாரு இப்ப விளங்கினதா அவ யாரண்டு? நான் இதை கிண்டுறேன், இவ யாரண்டு காட்டத்தான் நான் பழிக்கிட்டு நான் முதல் விட்டு அதுக்கு பிறகுதான் எடுத்தேன் நான் கதை முழுக்க.
பொறுங்க, எல்லாரும் பொறுங்க, எல்லாரும் பொறுங்க, எல்லாரும் பொறுங்க. அப்ப நியூட்டனுங்க அக்கா. அக்கா நியூட்டனுங்க.
அக்கா நியூட் எடுத்துட்டு மரியாதையா கதைங்க, ஒருமையில.
இல்ல, ஆற்ற கள்ளப்புருஷன், ஆற்ற கள்ளப்புருஷன் எதனா கேளுங்க.
மரியாதையா கதைச்சு பழகணும்.
உம்மடதான் உம்மடதான் உம்மடதான்.
அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
உம்மட உம்மட
மயிராண்டி.
உங்களுக்காண்டி வந்த உங்களுக்காண்டி வந்த நீ ஒரு பொம்பளை
கொல்ல பண்ணி
நாங்கள் மரியாதையா கதைக்கிறோம்.
கொலை பண்ணுவேன். என்ன மயிர் கதை கதைக்கிறேன்? என்ன மயிர் கதை
நீ பொம்பளை இல்ல.
நீ என்ன கள்ள புருஷன் கதை கதைக்கிற? என்ன கள்ள புருஷன் கதைக்கிற? நீ வந்து உள்ள அரசியல்வாதிகளுக்கு காசு சேர்த்த மாதிரி என்ன நினைச்சியோ?
நீ ஒழுங்கான பொம்பளை.
கள்ள புருஷன்
நீ அர்ஜுனான்ற அடுத்த செட்டப் நீ.
வால் பிடிக்கிற மாதிரி எங்களுக்கு
மயிர் கதை கதைக்கிறீங்களே என்ன? டிக்டாக் கதை வச்சுக்கொண்டு
மரியாதையா கதைச்சு பழகு. அப்புறம் நாங்க வாய் திறந்தோம்னா தூசணம் தான் பெருமை.
திரா பாப்பேன், திரான்னு தான் சொல்றேன்.
இங்க நாங்க களத்துக்கு மரியாதை
இந்த தளத்துல வந்து நீ திறக்காத, நீ
உறவுகளை துளைச்சாக்கள் சொல்லி உறவுகளை துளைச்சாக்களை பற்றி நீங்கள் என்னடா
நீ ஒரு பொம்பளை.
உனக்கு என்ன தெரியும்?
நாங்கள் உறவுகளை பற்றி கதைக்கவில்லை, நாங்க அரசியல்வாதிகள் தான் கதைக்கிறோம். உறவுகளை பற்றி கதைக்கவில்லை.
பாருங்க எப்படி ஒரு பலதளத்துல வந்து ஒரு மயிரண்டது மண்ணாங்கட்டி என்றது ஒரு பொம்பளையா நீ?
ஒரு பொம்பளை மயிரண்டது மண்ணாங்கட்டி எடாபுடாண்டது.
நீங்களா மக்களுக்காண்டி போராடுறீங்க. எப்படி போராடுறீங்கன்னு எங்களுக்கு விளங்குது.
உறவை
மக்கள் போராட்டத்தை
வர்றவன் எல்லாம் கள்ள புருஷன் சொல்ல நாங்க கேட்டுக்கொண்டு நிக்கணும். வர்றவன் எல்லாம் கள்ள புருஷன் நீங்க சொல்லுவீங்க, நாங்க கேட்டுக்கொண்டு நிக்கணும்.
நீ எல்லாம் உறவுகளுக்காண்டி போராடுறேன்னு சொல்றதே வெட்கக்கேடு.
நாங்க துளைச்ச எங்களுக்கு தானே അതിന്റെ வலி தெரியும். துளைக்காத உங்களுக்கு என்னடா வலி தெரியும்?
துளைச்ச துளைச்சேன்னா நீ யாரை துளைச்சேன்னு சொல்லு.
எங்களுக்கு தானே അതിന്റെ வலி தெரியும். துளைக்காத உனக்கு என்ன வலி தெரிய போகுது?
நிப்பாட்டுங்க, எல்லாம் நிப்பாட்டுங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
துளைக்காத உனக்கு என்ன வலி தெரிய போகுது? சொல்லு பாப்போம். துளைக்காத
நாங்களும் கொடுத்துட்டு தான் வந்திருக்கிறோம்.
பொம்பளையாண்டு மரியாதை மரியாதையா கதைங்க.
உறவு மட்டும்தான் கதைச்சதுன்றைக்கு துளைஞ்சு போன நினைச்சீங்களா? இல்ல, ஒட்டுமொத்தமா நாங்களும் கொடுத்துட்டு தான் வந்திருக்கிறோம். ஏன்னா உங்கள்ட்ட உறவு மட்டும்தான்
ஏன் மியூட் பண்றீங்க? என்ன போன என்ன இதை ஏன் மியூட் பண்றீங்க? ஏன் மியூட்
மரியாதையா
ஒழுங்கான கதவசனம் இல்லைன்னா மீட் இந்த தளம் வந்து ஒழுங்கான தளம் நீர் ஒழுங்கான தளம், ஒழுங்கான வார்த்தை பிரியோகத்தை மேற்கொள்ளலைன்னா மீட் பண்ணுவோம்.
நீ ஒரு பொம்பளையாடி. பொம்பளை கதைக்கிற மாதிரியா காய்ச்சி நிக்கிறீங்க?
யாரு?
ஒரு ஜீவன் என்ன பிரச்சனை? ஜீவன் சொல்லு.
அவனுக்கு
அவர் கள்ள மனுஷன். அவர் இவன்ட கள்ள மனுஷன் அவர்.
ஜீவன் சொல்லு, என்ன பிரச்சனை? ஏறி வந்து நிக்கிற சொல்லு. என்ன பேயங்கள் விசுறன் ஆக்குறீங்களா? எல்லாரும் சேர்ந்து இல்ல கேக்குறோம்.
அது டமில் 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 தான் டம்மி.
வெறிக்குட்டி நான் குடிச்சு போட்டாங்க கேனுக்கு கிடக்குற நான் எல்லாம் இங்க வந்து கதைக்கிறேன்.
இல்ல, அவ முதல் கதை கவனிக்கிறேங்க. சங்கரன்னா விட்டுட்டு இருக்கிறார். அதான் நான் கொஞ்ச நேரம் அவ்வளவு நேரம் போகுதுன்னு பார்த்து கொண்டிருந்தேன்.
இல்ல இல்ல, சந்திரனா விட்டு பார்த்தவரனா என்ன சொல்ல வாராண்டு கருத்துக்களை கேட்க தானே.
கேட்டுத்தானே கருத்து
நேர்மையா கதைச்சா நேர்மையா கதைக்கிறதானே என்ன?
நான் நேர்மையா தான்
குணத்தை காட்டி போட்டு அது ஒரு குணத்தை காட்டி போட்டு தானே போகுது.
என்ன என்ன டீல் பாக்ஸ்? வணக்கம் டீல் பாக்ஸ் என்னது?
ஒரு குப்பச்சி என்னதா குணத்தை காட்டி போட்டு போகுதா?
இவரையும் கதைக்க
உங்களுக்கு ஒரு தளத்துல வர்ற ஆக்களோட மரியாதையா கதைக்க தெரியல. நீங்கள்
யாருக்கு யாருக்கு யாருக்கு
யாருக்கு கதைக்க தெரியல மரியாதையா? அவ என்ன மயிர ஒரு பொம்பளை.
யாருக்கு கதைக்க தெரியாது? வந்த பொம்பளைக்கு முதல் கதையை சொல்லி கொடு, போய் சொல்லி கொடுத்துட்டு கூட்டு வந்து
மற்ற பொண்டாட்டிய கதைக்கிறது.
யாரு எப்ப பார்த்தாலும்
அவ மயிர் மண்ணாங்கட்டி என்று கதைச்சா கதைப்பாங்களே. ஒரு பொம்பளை புள்ள மயிர் மண்ணாங்கட்டி என்று கதைச்சா நிக்கிறா. ஒழுங்கா கதைச்சு பழக சொல்லுங்க பொம்பளை புள்ளைய.
என்னத்த கதைச்சது? வந்த அது பொம்பளையாடா?
பயமா? எங்களை தளத்துல பயத்துக்கு இடம் இல்ல. நீ பயமாண்டு கேட்க கூடாது அக்காச்சி.
இப்படியா ஒரு தமிழ் பொம்பளை ஒன்று கதைக்கிறது வந்து வலைதளத்துல வந்து
உங்களுக்கு ஒரு கதைக்கிறது ஒரு பொம்பளை கதைக்கிறதையே
இல்ல
அடே நீ என்னடா பொம்பளை என்ன கூட்டி கொடுத்தேன் தெரியாடா பேயா?
இல்ல இல்ல, வெயிட் வெயிட் வெயிட்.
நீ பால் பிடிக்கிறியா இல்லாட்டி என்ன பிடிக்கிறியா?
இப்படி ஒரு குப்பை குரத்திக்கு வலைதளத்துல என்னன்னு கதைக்க தெரியாத ஒரு பொம்பளை குரத்திக்கு என்ன வக்காலத்து வாங்கி கொண்டு இங்க வாரியா நீ?
ஓ, உங்களுக்கு நீங்கள் எல்லாம் ஒரு
மனுஷராடா நீங்க எல்லாம்? மனுஷரா நீங்கள் எல்லாம்?
டேய் நீ அண்ணா
நீங்கள் எல்லாம்
பின்னால தெரிஞ்சவன் எல்லாம் வந்து இங்க நின்று
குடிச்சு போட்டு கால் கடந்த குறை
அடே, அண்ணா.
நாங்கள் ஒழுங்கா தானே பிறந்து, நாங்கள் ஒழுங்கா தானே
நாங்க ஒழுங்கா தானே பிறந்து, நாங்க ஒழுங்கா தான் வளர்ந்து நாங்க. நீ உன்ன மாதிரி குடிச்சு போட்டு ரோட்டுல கிடக்கல நாங்க சரியா? உன்ன மாதிரி ரோட்டுல கிடக்கலடா குடிச்சு போட்டு சைக்கிள்ல கேனோட. நீ ஒரு அரசாங்க உத்தியோகத்தர் தெரியும் எங்களுக்கு.
நீயா
கண்ணாடி குமாரோட செஞ்சு செஞ்ச அநியாயங்கள்.
ஆறு கண்ணாடி குமாருக்கு நாங்க யாருக்குடா அநியாயம் செய்ய? நாங்க ஒரு ஆளை காட்டுறா நீ.
ஜெகனுக்கு ஜெகன் இருக்கா உண்ட பழைய ஞாபகங்களை தேடி பாரு. 92ஆம் ஆண்டு எங்க என்ன செஞ்ச நீங்கள்?
பழைய ஞாபகம் எல்லாரும் நீ என்னத்துல இருந்த நீ?
டேய் சக்லியா, டேய் சக்லியா, உனக்கு ஆதாரம் இருந்தா கொண்டு வந்து போட்டுட்டு கதையடா, இல்லாட்டி இறங்கி போடா நாயே.
டேய், நீ என்னத்துல இருந்த நீ?
அரே
நீ போய் அவளுக்கு பின்னால போய் வாயில வருது கதைக்க பண்ணாத தெரியும்.
டேய் டேய் உனக்கு நீ என்னத்துல இருந்த நீ?
அடே டேய் நீ உங்க பொம்மாக்கு பிறந்தியோ கொப்பாக்கு பிறந்தியோ பொம்மாட்ட போய் கேளுடா முதல்ல நாயே.
உங்களுக்கு எப்படி உங்களை நாயக்குட்டி
ஆதாரம் இருக்கா உனக்கு?
அடே டேய் நீ டாக்டர் சொன்ன மாதிரி, நீ டாக்டர் சொன்ன மாதிரி அடே உனக்கு சொல்ற கேளுடா.
உனக்கு சிவகுமார், சிவகுமார் கொஞ்சம் முருங்க. சிவகுமார் கொஞ்சம் முருங்க.
டேய் சொல்ற கேளுடா.
கொஞ்சம் முருங்க.
பொம்பளை பிறந்து சொல்ற கேளு
இங்க வாங்க டி பாக்ஸ்.
கதைக்க பண்ணாத சொல்லிட்டேன்.
நீங்கள் என்னத்துல இருந்த நீங்கள்?
தலை நாங்கள ஒழுங்கா வார்த்தை கதை கொண்டு பேச இருக்க கதைக்க பண்ணாத.
நீங்கள் என்னத்துல இருந்த நீங்கள்?
பொம்பளை பிறந்தது
ஏன் தமிழ் பாக்ஸ் இவங்க ஏற்றி வச்சுட்டு இருக்கிறீங்க? பேசாமல் தளத்துக்கு இவங்க ஒவ்வாதாரம் இறக்கிட்டு போய்கிட்டு இருங்க.
நாய்க்கு பிறந்தது.
அவரை இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க.
இறக்கி
அவரை இறக்கி விடுங்க. சிவகுமார் வெயிட்.
சிவகுமார், சிவகுமார் வார்த்தை விட வேண்டாம், வார்த்தை விட வேண்டாம், வார்த்தை விட வேண்டாம்.
சிவகுமார் ஒண்ணும் கதைக்காம இந்த நாயில தளத்துல ஏத்தினே தப்பு, இறக்கிடுங்க.
டேய் உங்க பொம்மாட்ட போய் கேளுடா. நீ எத்தனை டேய் பொம்மாட்ட போய் கேட்டுட்டு வந்த கதை கதைடா.
இல்ல உன்ன மாதிரி கேனுக்குள்ள புறக்கே இல்லை. ஓகே, உன்ன மாதிரி வெறி குட்டி வெடிய போட்டு கேனுக்குள்ளவே கிடக்கே இல்லை.
நாய். நாய்க்கு பிறந்தது.
உனக்கு பிறந்த பிள்ளையே யாருக்கு பிறந்தேன்னு உனக்கு தெரியாது. அப்புறம் நீ எல்லாம் கதைக்க வர இங்க தளத்துல.
உங்களோட குரூப்புக்கு தான்டா தெரியாது.
எங்கட குரூப்புக்கு நல்லா தெரியும்.
தமிழ் பாக்ஸ் தமிழ் பாக்ஸ் வேணாம், இறக்கிடுங்க.
இல்ல
தமிழ் பாக்ஸ்
தமிழ் பாக்ஸ், தமிழ் பாக்ஸ், தமிழ் பாக்ஸ்.
இந்த மனுஷன்
தமிழ் பாக்ஸ் இறக்கிடுங்க. தமிழ் பாக்ஸ் வேணாம்.
விடுங்க விடுங்க, தேவையில்லாத கதை வேண்டாம். விடுங்க விடுங்க விடுங்க, தேவையில்லாத கதை வேண்டாம். தமிழ் பாக்ஸ் நிப்பாட்டுங்க, எல்லாரும் எல்லாரும் நிப்பாட்டுங்க.
இல்ல
நாயில நாயில்ன்ற இடத்துல வச்சிருக்கோம், இறக்கிடுங்க தமிழ் பாக்ஸ்.
இவரும் இவற்ற தளத்துல உள்ளாக்களும் அங்க ரவுராமுக்கும் அர்ஜுனாக்கும் அதானே செய்து கொண்டு திரியணும்.
இங்க வாங்க. டி பாக்ஸ்.
கூட்டி கொடுக்குற கூட்டம்.
அவரை இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க.
போயிட்டானா?
ஓ ரக்கி போட்டார் போட்டார்.
சிவகுமார் தளத்துக்கு கூடாது.
விடுங்க விடுங்க விடுங்க, ஒண்ணும் கேட்க விடுங்க.
இல்ல அண்ணா, நான் கஸ்டமர்ஸோட இருந்தா தான் கதைக்கலாம் போல.
தளத்துக்கு கூடாது, வார்த்தைகளை விடாதீங்க.
நாய் ஒரு ஏத்துங்க இருக்கா அவரு. நான் கஸ்டமர்ஸோட இருந்தா பெருசா கதைக்கலாம்.
வேணாம் வேணாம், விடுங்க விடுங்க விடுங்க, வேணாம்.
கதைக்கிற கதை அவரோட சேர்ந்து பின்னால வந்தாண்டு நாய்.
சிவகுமார் வார்த்தைகளை விடாதீங்க, தளத்துக்கு கூடாது,
அவ
தளத்துக்கு கூடாது, வார்த்தைகளை விடாதீங்க.
இல்ல, அவருக்கு பின்னால இவர் குசு குடிச்சன்னு வராரு இவர்.
ஓ அவ போராட்டக்காரியாம் பாரு. அவ என்ன மக்களுக்காண்டி போராடுறா, காணாம போனவருக்காண்டி.
கள்ள மனுஷி.
இந்த வார்த்தையே போயேன் பார்த்த நீங்களா எல்லாம் மக்களுக்காண்டி போராடுறாள். அவ யாருன்னு தெரியுதா உங்களுக்கு?
இது அண்ணா, இது அண்ணா ஒரு பொம்பளை ஆம்பளையில என்ன மேல வந்து கதைக்கிற நாங்கள் ஒரு ஆம்பளை இது நாய் அண்ணா இது.
ஐயோ அது டீச்சருங்க. இவ்வளவு நேரம் தெரியாம இருக்கிறீங்களா? அவதான் டீச்சர்.
அட அந்த நாய் இது.
எனக்கு விளங்கிட்டு அவதான் டீச்சர்.
அந்த அந்த அந்த
ஓகே ஓகே,
அந்த துணுக்கா டீச்சரா?
அண்ணா யோசிச்சேன் இந்த குரல் நாய் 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 எங்கேயோ கேட்ட மாதிரி யோசிச்சேன்.
காசு கொள்ளையடிச்ச நாய் அதான்.
இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி கிடக்குன்னு யோசிச்சேன்.
அந்த காசு காசு வெளிநாட்டுல இருந்து போனாக்களை விரட்டி காசு கேட்டால் அந்த நாயா?
அந்த நாய் தான் அவ போராட்டத்துக்கு போறாவ, என்னத்துக்கு போராட்டத்துக்கு போறான்னு சொல்லவே.
அந்த டீச்சரா?
இல்ல நாங்கள் எங்களை எல்லாம் கதைச்சு கொண்டு வந்தாங்களே என்ன ஒரு
நாய்.
பாக்ஸ்
போராட்டத்தை பற்றியும் கதைக்கல.
ஓ ஓ
தமிழ் பாக்ஸ். இந்த டீச்சரை பற்றி இன்றைக்கு நாங்க துணுக்காயில வச்சு அறிஞ்சோம். இவன் புருஷன் வந்து அந்த வெளிநாட்டுக்காரர் பாட கொண்ட இடத்துல,
இல்ல என்ன மாதிரி விசரம் ஈவன் என்று செய்து ஈவன் செய்து எத்தனை என்னென்ன ஊட்ட தொழிலெல்லாம் இவ செய்கிறான்னு எனக்கு தெரியும் சரியா?
பாட கொண்ட இடத்துல இவ இல்ல இவ வந்து முருவண்டியில இறக்கிட்டு போட்டு போடுவாங்களாம்.
இவ எங்கட நாட்டு பொம்பளையில கூட கூடாத தொழில பாவிச்சுட்டு இருக்கிறா. அவ ஃபுல் டீடைல் இப்பதான் எடுத்துட்டு இருக்கிறேன், கவனம் எல்லாருமா.
இல்ல அங்க
இவ ஈவன் சொல்லி ஈவன் மேனேஜ்மெண்ட் செய்யறோம்னு சொல்லி இவன் புருஷனும் சரியான கேவலமான வேலையெல்லாம் செய்துட்டு இருக்கணும்.
இன்றைக்கு கொஞ்சம் வந்துச்சு நாங்களுக்கு. ஓமா
ஓகே
அதுக்காண்டி தான் ஜீவன் இப்ப ஓடி வந்தவர். ஜீவன் ஓட நல்ல ஓட்டு அந்த விஷயத்துல.
சரி சரியா. அவர் ஒட்டுக்கு தான் பின்னால என்னால ஓடி வாயில வருது.
அதுக்காண்டி தான் ஜீவன் இப்ப ஓடி வந்தவர். ஓடி அந்த ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்ல இவ எங்கட நாட்டு பொம்பளையாலையும் தேவையில்லாத இதுகளுக்கு பாவிக்கிறா.
சரி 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 சரி. மாமா வேலை.
அது புருஷன் தான் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் இந்தியால இந்த மேனேஜ்மெண்ட் அரசியல்வாதிகளோட சேர்ந்து செய்யறது. அந்த டீட்டெயிலும் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம், அதை விட மாட்டோம்.
ஆஹா
எனக்கு தெரியும் அவ ஏறணும்னு யாருன்னு.
ஆ ஆ ஆ.
அல்ல நாய் இங்க வந்து எங்களோட கதைக்குதா?
அன்னைக்கு யாரு தமிழ் பாக்ஸ்
வெளிநாட்டுல இருந்து வாரவங்களை காசு விரட்டி காசு கேட்கிற நாய் எல்லாம் இங்க எங்கள்கிட்ட வந்து எங்க சங்கரண்ணாவோட கேள்வி கேட்க விளைவு நாய்.
கரன்சுவாஸ் அன்னைக்கு இல்ல
அதை விட போய் பிச்சை எடுக்கலாம் அந்த பொம்பளை.
தினேஷ் தினேஷ் அன்றைக்கு அந்த விஜய் என்ற ஒரு ஆள் வந்து கைக்குள்ளேயும் வந்து ஏறினாங்க.
கேடு கட்ட நாய். ஒரு பொம்பளை மாதிரியா கதைச்சது அது. தண்ணி
ஓகே ஓகே ஓகே. இவாதான் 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 அந்த டீச்சராம். அந்த காசு காசு பறிக்கிற டீச்சர் இவாதான்.
யார் அது பண்றது?
அந்த
இல்ல ஒரு அண்ணா, ஒரு பொம்பளையாண்டா ஒரு அளவுக்கு தான் மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கலாம் என்ன.
சங்கரண்ணா இல்ல
இல்ல இல்ல அது நாங்க இல்ல
நாங்களும் கதைக்க கூடாது கதைக்க
நாங்கள் வந்து
பொம்பளை
கூடாதுன்னு சொல்லி சொல்லி
ஒரு ஒருத்தரும்
வெயிட் வெயிட்
இருக்கும்போது
கதைக்க இல்ல. நாங்கள் வந்து இந்த ஐக்கிய வந்து கதைச்சதான் கதைச்சு கொண்டிருந்தாங்க.
சிவகுமார் வெயிட் தளத்துல நாங்க மரியாதை தான் கதைக்கணும். அவங்க எப்படி கதை அவங்களோட கதையை தான் நாங்க எடுக்கணும். நாங்க கவனமா வார்த்தையை பிரயோகிக்கணும்.
ம்
அவங்களோட கருத்தை வெளியில விடணும். நாங்க சரியா வார்த்தையை விடணும். நான் அதுல கவனமா இருக்கணும்.
ம்.
அவ ஒரு அவக்கு அவட கொமெண்ட்ஸ் என்னன்னா, அவ ஒரு போராட்டக்காரியும் இல்ல, அவ ஒரு தலைவியும் இல்ல, அவ அங்க ஒரு மக்களுக்கான ஒரு ஆளும் இல்ல.
அண்ணா அவ ஒன்றுலயுமே இல்லையா, நான் சும்மா பச்சை பொய் என்ன.
இல்ல இப்படி பார்த்தா சங்கரண்ணா
அவர் சும்மா ஜுஜி யுஜிபி ஆள்.
யுஜிபியா?
இல்ல இல்ல, இப்படி பார்த்தா நாங்கள் தான் கொதிக்க வேணும். என்ன இப்படியான
அதுதான் இப்ப நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிக்க, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வாரா இல்ல அவர் சும்மா
தெரிஞ்சாதானே சொல்றது.
இப்ப நார்மலா நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்க வந்தேன். இலங்கையில போயா தினம் என்றது வந்து சிங்கள பௌத்தர்கள் ஒரு தினம். அந்த தினத்துலதான் தையிட்டியில போய் எங்களாக்கள் கூவி கொண்டு நிக்கிறது. என்னதுக்கு? அன்றைக்கு அந்த சிங்களாக்கள் எல்லாம் வருவாங்க. அவடத்தை போய் ஒரு 15 பேர் நின்று ஒரு கருப்பு கொடியை பிடிச்சிட்டு அரசியல்வாதி 2 பேர் போய் நின்று செய்கிறது. அது போய் தினத்துல மட்டும்தான் செய்வாங்க. உங்களுக்கு
தெரிஞ்சா தானே. இவன் புருஷனும் தெரிஞ்சு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் செய்யறவங்க பொம்பளையில கூடாது சொல்லக்கூடாது எல்லாம் எங்கட கொழும்பு பொம்பளையில எல்லாம் மற்றதுக்கு பாவிக்கணும்.
சனிய
அப்படிப்பட்ட
இல்ல இல்ல அண்ணா,
கலைச்சேவை.
தமிழ் பாக்ஸ் அண்ணா, இதுல இவட அண்ணா கதையிலேயே தெரியுதானே, கதையிலேயே தெரியுதானே எப்படிப்பட்ட பொம்பளை.
இந்த நாய் இப்படி ஒரு கேவலம்
விடுங்க விடுங்க, கடந்து போங்க.
விடுங்க விடுங்க தினேஷ், விடுங்க விடுங்க
விடுங்க.
காணி சட்டம் மூலம் எடுத்துட்டாங்க கூட என்ன?